பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது, உலகத்துல உபத்திரவம் வரும்போது, உலகத்துல உபத்திரவம் இருக்குது உண்மை எவ்வளவு உண்மையோ, நீ இந்த உலகத்துக்கு உரியவன் அல்ல என்பது அதை விட மேலான உண்மை. அல்லையா? இந்த உலகத்துல பிரச்சனை இருக்குதான், இந்த உலகத்துல போராட்டம் இருக்குதான், சொன்ன தீர்க்க தரிசனம் எல்லாமே நிறைவேறலாம், நிறைவேற்ற எல்லாமே நிறைவேற்றும், உலகத்துல நிறைவேற்றும். ஆனா எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் கொடுத்திருக்கிறாரு, நான் உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உன் கூட இருப்பேன். அது கொரோனா வைரஸா இருந்தாலும் எந்த நாளா இருந்தாலும் நான் உன் கூட இருப்பேன். அல்லையா? உபத்திரவின் காலத்துல நான் உன் கூட இருப்பேன். எந்த காலமா இருந்தாலும் சரி நான் உன் கூட இருப்பேன். எல்லா தீர்க்க தரிசனம் நிறைவேறலாம். எனக்கு சொன்ன வாக்கு நான் இந்த பூமியில வாழ்ற வரைக்கும் ஆண்டவர் அதை மாறாதவர். ஏன்னா நான் மாறினாலும் அவர் மாற மாட்டாரு. வார்த்தையில் உண்மை உள்ளவர். இல்லையா? சொன்னா சொன்னதுதான், அதுக்கு மேல ஒண்ணுமே கேட்கக்கூடாது. நீ இது இது இந்த ஊழியக்காரன் சொல்லியிருக்காரு, இந்த ஊழியக்காரன் சொல்லியிருக்காரு, இந்த தீர்க்கதரிசனம் எது வேணா நிறைவேறலாம். யார் வேணா சொல்ல, நான் என்ன சொன்னேன், உலகத்துல எந்த நாள் வந்தாலும் நான் உன் கூட இருப்பேன். அது எப்பேற்பட்ட நாளா இருந்தாலும் நான் உன் கூட இருப்பேன். உலகத்தின் முடிவு வரைக்கும் உங்க கூட என் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்காருன்னா அது நீ எந்த பிரச்சனை.